Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி பொருள், விளக்கு, சாமி சிலைகள் இதெல்லாம் வந்து தண்ணியில் ஊற போட்டாவே வந்து பளிச்சுன்னு ஆயிடுங்க. இந்த ஒரு பொருள் மட்டும் நம்ம கடையில் வாங்கினா போதும். இது வரைக்கும் நான் இப்படி ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையாலுமே ப்ராமிஸாக எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ தான் நான் முதல் முதலாக பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, இது வரைக்கும் நான் வாங்கி யூஸ் பண்ணதும் இல்லை. அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கஷ்டப்பட்டு தேய்க்கவே தேவையில்லைங்க. தண்ணியில் ஊற போட்டு எடுத்தோம்னாவே இப்படி பளபளன்னு வந்துடுது. அவ்வளோ ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஏன் அப்படின்னா எல்லா பெண்களுக்குமே இந்த வியாழக்கிழமை வந்துருச்சுன்னா அந்த பூஜை பொருளை கழுவுறதா பயங்கர ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இதை வச்சு நம்ம வந்து க்ளீனாக பளபளன்னு புதுசு போல் அப்படியே தகதகன்னு மின்ற அளவுக்கு நம்ம கொண்டு வரலாம். ஓகே, வாங்க அது என்ன பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பித்தளை பொருட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருப்பேன். விளக்குலேருந்து எல்லாமே சாமி சிலைகள் எல்லாமே வந்து பித்தளையில் வாங்கி வச்சுருப்பேன். கொஞ்சம் அதிகமான பொருட்களே வந்து பூஜை ரூமில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமே ஆச்சு. இந்த வீடு கிரகப்பிரசவத்தப்போ வாங்கின அந்த விளக்கு அது. ஆனால் வந்து ஒரே ஒரு டைம் தீபம் ஏற்றிட்டு அந்த அன்னைக்கு மட்டும் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சதுதான். சரி, இந்த வீட்டுக்கு வந்துட்டோம், இனி இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த அட்டை பாக்ஸில் இருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். அது பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே கருகருன்னு கருத்து போய் கிடக்குது அப்படின்ட்டு. அதே போல் நாம் வச்சு கும்பிடக்கூடிய சிலைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கருத்து போய் அந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கருகருன்னு அந்த சிலைகளோட ஒரு அமைப்பே இல்லாமல் கருகருன்னு இருக்குது. இதை வந்து நல்லா பளபளன்னு நம்ம கொண்டு வந்துடலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பழைய விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு இல்லையா, எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த மஞ்சள், குங்குமம், அந்த ஆயில் இருந்தது, திரி போட்ட இடம் இதெல்லாம் வந்து ஒரு சுத்தமான கிளாத் வச்சு கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சிடலாம். அந்த ஆயில் இல்லாத அளவுக்கு தொடச்சிடலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் அந்த பொருள் வச்சு யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் பித்தளை பொருட்கள் மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் பாதி பொருள் வச்சுருக்கேன். இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு மறுபடியும் இந்த தண்ணியிலேயே அந்த பொருளை ஊற வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. இந்த உப்பு இருக்குதுல்ல, இது வந்து லெமன் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் மளிகை கடையிலையும் கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குதுங்க.
சர்க்கரை எந்த அளவுக்கு அந்த ஷேப்பில் இருக்குமோ அதே மாதிரியே சர்க்கரை மாதிரியே இருக்குது, ஒரு வித்தியாசமுமே கிடையாது. இதை வந்து லெமன் சால்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா மளிகை கடையிலையும் இது கிடைக்குங்க. எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஒரு புக்ஸில் படித்தேன் இந்த டிப்ஸு, லெமன் சால்ட்டை வச்சு இப்படி பித்தளை பொருட்களெல்லாம் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் பளிச்சுன்னு தண்ணீரில் வந்து ஊற போட்டு எடுத்தாவே பளிச்சுன்னு ஆகிடும் அப்படின்ட்டு. நான் மறுபடியும் திரும்ப மளிகை கடைக்கு போகும்போது அங்கே கேட்டேன், இப்படி வந்து லெமன் சால்ட் இருக்குங்களா அப்படின்ட்டு. இருக்குதுக்கா அப்படின்னாங்க. அது எவ்வளோ வாங்கணும் என்ன ஏது நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல. ஏன் அப்படின்னா நம்ம இதை பார்த்ததே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இல்லையா. அதனால் சரி ஒரு 100 மட்டும் கொடுங்க, 100 தனியாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும்க்கா அப்படின்னு சொல்லி ஒரு பையன் கொடுத்தா. அப்படி அப்போ அந்த 100 மட்டும் வாங்கிட்டு வந்தேன் ஒரு கவரில் கட்டி. இப்போ முதல் முதல்ல நான் இப்போ தான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுத்தமான ஒரு தண்ணி அதாவது நல்ல தண்ணியாக எடுத்துக்கோங்க, போர் வாட்டர் இல்லாமல் நல்ல தண்ணியாக எடுத்துகிட்டு அதில் அந்த லெமன் சால்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டேன். நான் எடுத்தது பார்த்தீங்க இல்லையா, அந்த அளவுக்கு போட்டுட்டு இப்போ நிறைய பூஜை பொருள் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இவ்வளவு ஃபஸ்ட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் மறுபடியும் ஊற வச்சு கழுவிக்கலாம்னு சொல்லிவிட்டு இப்போ இவ்வளோ பொருட்களையும் அப்படியே நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாமே ஃபுல்லாக நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி தண்ணியில் வந்து அந்த லெமன் சால்ட்டு போட்டு இந்த பூஜை பொருளெல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலைகள் செய்யலாம். செய்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலைகள் முடிஞ்சிடும், அதுக்குள்ளே இதுவும் நல்லா ஊறிடும். ஒரு இது 20 அல்லது 25 நிமிஷம் கழித்து நீங்கள் தண்ணியிலேருந்து எடுக்கும் போதே அந்த பளபளப்பு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாக அந்த அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே போயிடுச்சு. இந்த விளக்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு. அதே போல் இந்த அன்னபூர்ணி தாயாரோட சிலையெல்லாம் நான் உள்ளேருந்து எடுக்கும் போதே அப்படியே தகதகன்னு இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு பளபளப்பு வந்துருச்சு. இவ்வளோக்கு வந்து தேய்க்கல, எதுவுமே பண்ணலை. தண்ணிக்குள்ளேருந்து எடுக்கும் போதே எவ்வளோ க்ளீனாக பளபளன்னு இருக்குதுன்னு பாருங்கள். அதே போல் விநாயகர் சிலை இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கின சிலை தானே, கொஞ்சம் கருப்பாக தான் இதெல்லாம் வந்தது. ஆனால் நம்மளுக்கு இந்த அளவுக்கு இப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா. நம்ம இத்தனை நாளுமே வந்து லைட்டாக லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் எல்லா சிலைகளுமே புதுசு போல் அப்படியே பள பளன்னு வந்துருச்சுங்க. இதுக்கு நான் எந்த ஸ்க்ரப்புமே எடுத்துக்கல. ஒரே ஒரு டூத் ப்ரஷ் புதுசாக வந்து நம்ம அந்த பூஜை பொருளெல்லாம் கழுவுறதுக்குன்னு ஒரு டூத் ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது எப்போதுமே நம்மளுக்கு வந்து பூஜை பொருள் கழுவுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை வச்சுட்டு கொஞ்சம் ஒரு துளியுண்டு சும்மா தேய்க்காமல் ஒரு துளி சபினா மட்டும் தொட்டுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா சும்மா தேய்ச்சாவே அது போயிடுது. நான் ஃபஸ்ட்டு தேய்ச்சி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா போயிடுது. ஆனால் அந்த மஞ்சள் குங்குமம் வச்ச இடத்துல ஃபுல்லாக அந்த சிகப்பு கலர் மாதிரி அந்த ஒட்டி இருந்தது. அதனால் ஒரே ஒரு துளி வந்து சபினா பவுடரை தொட்டிட்டு வெறும் இந்த டூத் ப்ரஷில் மட்டும்தான் தேய்ச்சேன். இதில் வந்து ஸ்டீல் நார் போட கிடையாது, ஸ்க்ரப்பு போட கிடையாது, எதுவுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு.
இது வரைக்கும் பூஜை பொருளை நான் இந்த மாதிரி நான் விளக்குனதே இல்லைங்க. ஒரு துளி கஷ்டம் இல்லாமல் அப்படியே புதுசு போல் பள பளன்னு ஆகிருச்சுங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது, பார்க்குறதுக்கும் ஹாப்பியாக இருந்தது. மற்ற பொருட்களை தேய்க்கிறதுக்குமே பயங்கர ஹாப்பியாக இருந்தது. ஓ, அது எப்படி பளிச்சுன்னு ஆகும், அந்த சாமி சிலை எப்படி பளிச்சுன்னு ஆகும் அப்படிங்கிற மாதிரியே வந்து ஹாப்பியாக நம்ம வந்து இந்த வேலை செய்கிற மாதிரி இருந்தது. இப்போ அன்னபூர்ணி தாயார் சிலை பாருங்கள், இது பழைய சிலை, நான் அங்கேருந்து கொண்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா நேற்று வீடியோவில். அதெல்லாம் வந்து புதுசு போல் நம்ம கடைகளில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு பளபளப்பாக நம்மளால் வாங்க முடியுமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பள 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 பளன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஊற வச்ச பொருட்களுக்கு எதுக்குமே ஸ்க்ரப்பு போடவே இல்லை, வெறும் டூத் ப்ரஷ் மட்டும்தான் வச்சு தேய்ச்சேன். இப்போ நான் அதில் வந்து எந்த ஒரு எடிட்டிங்குமே நான் உங்களுக்கு பண்ணலை, அப்படியே நான் எப்படி எடுத்தனோ அப்படியே தான் கொடுத்துருக்குறேன். கண்ணு முன்னாடி தான் தேய்க்கிறேன், உங்கள் கண்ணு முன்னாடி தான் கழுவுறேன். இதில் வந்து எந்த ஒரு எடிட்டிங் கொடுக்கவும் கிடையாது. அவ்வளோ ஒரு நீட்னஸுங்க. அது அந்த டூத் ப்ரஷ் வச்சு நம்ம வந்து அந்த சாமி சிலைகள்லாம் தேய்ச்சோம் அப்படின்னா அவங்களுடைய முக அமைப்பு வந்து மாறவே மாறாது. இதே இது ஸ்க்ரப்போ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் நாரோ வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன நுணுக்கமான அந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இது மாதிரி இந்த டூத் ப்ரஷ்ஷில் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி அந்த டிசைன்ஸுக்குள்ளேயும் போகும்போது அதை வச்சு நம்ம தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு போயிடுது. உள்ளே எங்கேயாவது எண்ணெய் பிசுக்கோ இல்லை கருகருப்போ தெரிஞ்சுது அப்படின்னா கூட அந்த டூத் ப்ரஷ் வந்து க்ளீனாக எடுத்துருது. இப்போ விநாயகர் சிலை தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், லட்சுமி தாயாருடைய சிலை வந்து எப்படி தகதகன்னு மின்னுதுன்னு. வாங்கும்போது கூட இந்த மாதிரி இல்லைங்க. அவ்வளோ ஒரு பளபளப்பு, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. இந்த பொருட்கள்லேயே வந்து அதிகமாக கருப்பாக இருந்தது பார்த்திங்கன்னா அந்த விளக்கு தான், லட்சுமி விளக்கு தான் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கருப்பாக ரொம்ப மோசமாக இருந்தது. நான் அதை தண்ணிக்குள்ளே ஊற போட்டு எடுத்தவொடனே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளபளப்பாக வந்துருச்சு, முக்கால்வாசி பளபளப்பு வந்துருச்சு. அப்போ அந்த காவாசி அந்த தீபம் வச்ச இடம் அந்த கருப்பாக இருக்கிறது, குங்குமம் வச்ச இடம் அது மட்டும்தான் இருக்குது. அதனால அதையுமே அந்த டூத் ப்ரஷ்ஷில் வந்து நல்லா தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு குட்டி விநாயகர் சிலை. இது வந்து இந்த கோலம் போடுறப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். நம்மளுடைய கோல சேனலில் வந்து கோலம் போடுறப்போ இதை வச்சு நான் வந்து முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், தண்ணிக்குள்ளே போட்டு தேய்ச்சி அடுத்த செகண்டே பள பளன்னு ஆயிடுச்சு. அதே தண்ணியில் தாங்க, அதே தண்ணியில் தொட்டுக்கிட்டேன், அதே தண்ணியில் தொட்டு தான் தேய்ச்சேன். மற்றபடி தண்ணியும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகலை. ஊற வச்ச தண்ணியிலே தேய்க்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த சால்ட்டு, அந்த லெமன் சால்ட்டு கலந்த தண்ணியிலே தேய்க்கிறப்போ இன்னுமே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. தண்ணியும் நம்மளுக்கு நிறைய வேஸ்ட் ஆகுறது இல்லை. இந்த ஒரே பவுல்லே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் தேய்ச்சாச்சு. இந்த ஒரு பவுல் தண்ணி இருந்தாவே நம்ம எல்லாத்தையுமே கழுவிடலாம். அப்படி வந்து ரொம்ப தண்ணியுமே வந்து ரொம்ப சிக்கனமாக தான் செலவாகுது. இப்போ இந்த தேய்ச்ச இடம் பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக இருக்குது அப்படின்னு.
அடுத்து நம்ம உள்ளெல்லாம் விளக்குக்கல்ல உள்ள எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி கொடுக்கலாம். ஓகே, நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா யாராவது இந்த லெமன் சால்ட்டு வச்சு நீங்கள் வந்து இது மாதிரி பூஜை பொருளெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கீங்களா, இல்லை ஏதாவது வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் இந்த லெமன் சால்ட்டு ஒன்று இருக்குங்கிறதே எனக்கு தெரியவே தெரியாது. நான் இப்போ தான் முதல் முதல் பார்க்குறேன். எந்த சேனல்லையுமே நான் பார்த்ததும் கிடையாது. இப்போ வந்து எல்லாமே வந்து பூஜா வெசல்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்ப்போம் இல்லையா? ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து இந்த லெமன் சால்ட்டு போட்டு க்ளீன் பண்ணது நான் இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட பார்த்ததில்ல. நான் தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்ததில்ல. அதனால் நீங்கள் ஒரு வேளை பார்த்துருக்குறீங்க, இல்லை லெமன் சால்ட் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ நான் எனக்கு மட்டும்தான் தெரியாமல் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு வேண்டி நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லா பொருட்களையுமே வந்து நல்லா ப்ரெஷ்லே டூத் ப்ரெஷ்லேயே நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டே பாருங்கள், எல்லாமே பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குது. அடுத்து இந்த தண்ணியை வந்து நான் கீழே ஊற்றலை, அந்த பவுலில் இருக்குது இல்லையா, அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் மறுபடியும் என்னோடய வெள்ளி குத்து விளக்கு, இன்னும் அந்த பூஜை செய்யும்போது வைப்போம் இல்லையா, தண்ணி வைப்போம்ல சாமிக்கு, அந்த பவுலு, அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காட்டுறது எல்லாத்தையுமே வந்து சாம்பிராணி காட்டுறது, அப்புறம் வந்து தூபம் காட்டுறதெல்லாம் வந்து மறுபடியும் அந்த தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். மறுபடியும் தேய்ச்சி கழுவிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் மறுபடியும் எந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து அழுக்கு எடுக்குது அப்படின்னு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நாம் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ கழுவிட்டு நம்ம பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா சகோதரிகளுக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே இந்த பூஜா பொருள் க்ளீன் பண்ணுறதா பெரிய ஒரு வேலையாக இருக்கும் இல்லையா? எல்லோரும் வந்து அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும், இதை க்ளீன் பண்ணணுமே க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு. இது மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களும் வந்து ஈஸியாக வேலை செய்வாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? அதனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.